வணக்கம் மக்களே, welcome back to our channel INFO366. இன்றைக்கி நம்மளோட INFO366ல் வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா ஃபுல்லாக பார்க்கும்போது மீண்டும் மீண்டுமா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வைரல் ஆகிட்டுருக்கு. அப்படி என்ன அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி டிசம்பர் எண்டு முடிஞ்சு ஜான்வரி ஸ்டார்டிங்கில் ஒரு விஷயம் உலகம் ஃபுல்லாக வந்து ஒரு விஷயம் பரவிட்டு இருந்தது. கோவிட் கொரோனா வைரஸ் அப்படின்னு ஒரு விஷயம். அது பேச ஆரம்பித்து ஒரு 2 மாதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா உலகம் ஃபுல்லாக லாக்டவுன் அப்படின்ற ஒரு விஷயம். நம்மளை சுற்றி இப்படி ஒரு லாக்டவுன்ற விஷயம் உலகமே முடங்கி போகிற அளவுக்கு ஒரு விஷயம் நடக்குமா அப்படின்னு நம்மலாம் அந்த டைமில் யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டோம். அது சும்மா ஏதோ ஒரு கோல்டு ஃபீவர் மாதிரி ஏதோ ஃப்ளூ அந்த மாதிரி ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா உலகத்தையே திருப்பி போட்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம் அந்த கோவிட்-19 அப்படின்ற ஒரு விஷயம். சரி, இப்போ அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி வந்து எப்படியாவது தட்டு தடுமாறி இப்போ தான் ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தா, அகெயின் இந்த ஸ்டார்டிங் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா HMPV அப்படின்ற ஒரு வைரஸ் வந்து பரவ ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு ஒரு விஷயம் வந்து சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டுருக்கு. அதுக்காக சில வீடியோஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா சைனாவில் நிறைய பேர் ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரி மாஸ்க்லாம் போட்டுட்டு அகெயின் அந்த கோவிட் ஃபீல்ட்லேயே வந்து ஒரு விஷயம் வந்து அங்கே நடந்துட்டுருக்கு, நிறைய பேர் அந்த HMPV வைரஸ்னால பாதிக்கப்பட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி வீடியோஸு, ட்வீட்ஸு, போஸ்ட் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சோஷியல் மீடியாவில் பரவிட்டுருக்கு. இதெல்லாம் உண்மைதானா, இது இப்போ நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தானா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து நிறைய பேருக்கு வந்து இருக்கலாம். ஆனால் உண்மையாகவே அந்த சைனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த HMPV வைரஸ்னால நிறைய பேர் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்காக ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப ப்ரிகாஷனரியாக இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அகெயின் மேபி ஒரு லாக்டவுனுக்கு கூட வந்து அங்கே வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா மாஸ்க் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் இருக்க முடியாது அப்படின்ற ஒரு ஜோனில் தான் அந்த கோவிட் வந்தப்போ நம்ம எல்லாருமே இருந்தோம். மாஸ்க் தான் நம்ம கிளென்லினஸ் தான் நம்மளை உயிரை காப்பாற்ற போகுது அப்படின்ற ஒரு விஷயம். சரி, அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி அதுலேருந்து ஒரு வெளியே வரலாம் அப்படின்னு நினைக்கும் போது இந்த HMPV virus, இந்த HMPV வைரஸ்னால் என்ன, அது கோவிட் அளவுக்கு நம்மளுக்கு பாதிப்பை கொடுக்குமா, இல்லை அதோட சிம்டம்ஸ் என்ன மாதிரி இருக்குது, அது உயிரையே நம்ம உயிரையே வந்து அது போக்கிடுமா அப்படின்ற நிறைய கேள்விகள் இருக்கும். ஃபர்ஸ்ட், இந்த HMPV virus அப்படின்னா ஃபுல் ஃபார்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹியூமன் மெட்டா நிமோ வைரஸ் அப்படின்றது தான் இந்த HMPVயோட ஃபுல் ஃபார்ம். சரி, இப்போ இந்த HMPVயோட சிம்டம்ஸ்லாம் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக அந்த கோவிடுக்கு நம்மளுக்கு சொல்லியிருந்தாங்க இல்லையா, கோல்டு, ஃபீவர், த்ரோட் இன்ஃபெக்ஷன், இந்த HMPV வைரஸ்க்கும் சிம்டம்ஸாக இருக்குது. சரி, இது யாரெல்லாம் பாதிக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 10 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு தான் இந்த HMPV virus அப்படின்றதோட தாக்கம் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி 60லேருந்து 65 வயசு இருக்கக்கூடிய முதியவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த HMPV வைரஸோட பாதிப்புகள் இருக்கும். சரி, இவங்களுக்கு மட்டும்தான் அப்படி இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, இம்யூன் சிஸ்டம் கம்மியாக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையுமே இந்த HMPV virus அப்படின்றது பாதிக்கிறதுக்கு எக்கச்சக்கமான ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குது. சரி, இதெல்லாம் ஓகே. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேக்சின்ஸ் ஆர் மெடிசன்ஸ் வந்து இருக்கா அப்படின்னு யோசிச்சோன்னா இன்ன வரைக்கும் இதுக்கு ஒரு வேக்சினோ ஒரு ப்ராப்பரான மெடிசன்ஸ் இல்லை. ஒரு நார்மலாக இருக்கக்கூடிய கோல்டு, ஃபீவர், அந்த காஃப் இருக்கக்கூடிய மெடிசன்ஸ் தான் இந்த ஒரு HMPV வைரஸ்க்கும் வந்து க்யூர் பண்ணுறதுக்காக ஒரு விஷயமா பண்ணிட்டு இருக்காங்க. இதில் உயிரிழக்கிறதுக்கான பாதிப்புகள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா, கோவிட்ல வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ண ஒரு மேஜரான இஷ்யூ அப்படின்னு பார்த்தோம்னா ரெஸ்பிரேட்டரி, ஆக்சிஜன் இல்லாமல் மூச்சு திணறல் அந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் அதிகமாக ஃபேஸ் பண்ணோம். இந்த HMPV வைரஸும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெஸ்பிரேட்டரி இஷ்யூஸை தான் வந்து பயங்கரமாக பாதிக்குது. நம்ம லங்ஸை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த HMPV virus mostly வந்து பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இந்த இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆக்சிஜன் கம்மியாகிறது, மூச்சு திணறல் அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து ஏற்படுறனால இது ரொம்ப சிவியர் ஆகும்போது உயிரிழக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. சரி, இந்த வைரஸை வந்து இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா கிடையாது. 2001லேயே வந்து பார்த்தீங்கன்னா டச் சயின்டிஸ்ட் ஒருத்தர் வந்து இந்த HMPV அப்படின்ற ஒரு வைரஸ் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கிறாரு. முதல்ல இந்த HMPV virus அப்படின்றது AMPV அப்படின்ற ஒரு வைரஸாக தான் வந்து இருந்திருக்கு. அது என்ன அப்படின்னா பறவைகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு வைரஸ், பறவைகளுக்கு வந்து வரக்கூடிய ஒரு வைரஸ் தான் அந்த AMPV அப்படின்றது. அந்த ஹெச்க்கு பதிலாக ஏ அப்படின்றது ஏவியன் அப்படின்றத வந்து மீன் பண்ணுது. பறவைகளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வைரஸ் இருந்திருக்கு, அதோட பாதிப்புகள்லாம் இருந்திருக்கு. அதே மாதிரி வைரஸ் வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கும் இருக்குது, அந்த பாதிப்பு இருக்கும், அந்த வைரஸ் வந்து மனிதர்களுக்குள்ளேயும் இருக்குது அப்படின்றத தான் வந்து மீன் பண்ணுற மாதிரி அந்த ஹியூமன் HMPV அந்த வைரஸை வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த HMPV virus அப்படின்றது 2001ல கண்டுபிடிச்சிருந்தாலும் அதுக்கு முன்னாடி 60 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த வைரஸ் இருந்திருக்கு. எப்படி காமனாக நம்மளை சுற்றி அந்த கோல்டு, ஃபீவர், அந்த ஃப்ளூ அப்படின்ற ஒரு விஷயம், இப்போ கோவிட் அப்படின்றத ஒரு விஷயமே காமனாக வந்து எல்லாருக்குள்ளேயும் இருக்கலாம், அதுக்காக அஃபெக்ட் ஆகலாம் அப்படின்ற ஒரு விஷயம் நார்மலைஸ் ஆயிருக்கும். அதே மாதிரி இந்த HMPV virus அப்படின்றதும் ரொம்பவே நார்மலான ஒரு விஷயம்தான். இதில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து அந்த 5 வயசுக்குள்ளே வந்து இந்த HMPV வைரஸால் பாதிக்கப்படலாம், அதுலேருந்து அவங்க உடனே வந்து க்யூர் ஆகலாம். சில டைம்ஸ் இந்த ரேர் கேசஸ் வந்து பார்த்திங்கன்னா உயிரிழப்புகளும் நடக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இந்த உலகத்தில் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா சைனாவில் இந்த HMPV வைரஸால் பாதிக்கக்கூடிய எண்ணிக்கை, மக்கள் பாதிக்கக்கூடிய எண்ணிக்கை அப்படின்றது அதிகமாயிட்டே போகுது. ஸோ இது அகெயின் வந்து பார்த்திங்கன்னா சைனாவில் இப்படி ஒரு வைரஸ் ஆல்ரெடி கோவிடில் வந்து பார்த்திங்கன்னா ஆரிஜினே சைனா அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஆர்கியூமெண்ட் இப்போ வரைக்கும் போயிட்டே இருக்குது. அதுக்கான ஒரு ப்ராப்பர் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்னும் கிடைக்கவே இல்லை. உண்மையாகவே கோவிட் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்றத எந்த ஒரு நாடுமே ஒத்துக்கல. ஸோ இப்போ அகெயின் வந்து சைனாவில் இப்படி ஒரு வைரஸ் வந்து உருவாயிருக்கு அப்படின்னு அந்த சைனா கவர்மெண்ட் கிட்ட வந்து WHO அவங்களாம் வந்து இது பண்ணும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது ரொம்ப நார்மலைஸாக தான் இருக்குது, ரொம்ப வந்து ப்ரிகாஷனரி வார்னிங் கொடுத்து ஒரு விஷயம் பண்ணுற அளவுக்கு இது இல்லை, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை கட்டுக்குள்ளே தான் வச்சுருக்கோம், இது ஒரு நார்மலான ஒரு விஷயம், நாங்கள் அதை ஓவர் கம் பண்ணி வந்துடுவோம் அப்படின்ற மாதிரி தான் சைனா சொல்லிட்டு இருக்காங்க. யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த கோவிட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியும் சைனா இப்படியே ஒரு விஷயம் தான் சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நார்மலான ஒரு விஷயம் தான், அதை நாங்கள் இது பண்ணிப்போம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தன்னோட நாட்டில் இப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றதே அந்த அளவுக்கு வந்து பரப்பலை, அந்த அளவுக்கு ஒரு விஷயம் வந்து வெளியவே தெரியாத அளவுக்கு தான் வச்சுருந்தாங்க. இப்போ அகெயின் அந்த கோவிட் மாதிரியே இந்த HMPV வைரஸும் மாறிடுமோ அப்படின்ற ஒரு பயத்தில் தான் உலக நாடுகள் வந்து இருக்குது. அந்த ஒரு HMPV வைரஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்னென்ன ப்ரிகாஷனரி மெஷர்ஸாக நம்ம இருக்கலாம் அப்படின்னா, கோவிடுக்கு சொன்ன மாதிரியே தான் physical touches with other people அப்படின்றத வந்து கம்மி பண்ணணும். கோல்டு காஃப்லாம் இருக்குது அப்படின்னா நம்ம மாஸ்க் வேர் பண்ணுறது, சுத்தமாக இருக்கிறது, நம்மளோட இம்யூன் சிஸ்டமை முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பாதுகாப்பாக பார்த்துக்கணும். அது இம்யூன் சிஸ்டமை வந்து பில்ட் பண்ணுறதுக்கான ஃபுட்ஸை வந்து இன்டேக் பண்ணிக்கணும். இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே கண்டிப்பாக இந்த மாதிரி வைரஸ்லேருந்து நம்மளால் தப்பிக்க முடியும். கண்டிப்பாக இந்த HMPV வைரஸை பற்றி உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து நாலேஜ் க்ரியேட் ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஒரு அவேர்னஸும் வந்து க்ரியேட் ஆயிருக்கும்னு நம்புகிறேன். நான் உங்களை அடுத்த ஒரு வேறு ஒரு இன்ஃபர்மேட்டிவான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். எண்ட் ஆஃப் the video வந்துட்டோம். வழக்கமாக சொல்லக்கூடிய சம்பிரதாயங்களான லைக், ஷேர் அண்ட் மறக்காமல் INFO366 subscribe பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then is bye from Divya.